நாம் அன்றாடம் சமைக்கக்கூடிய பெரும்பாலான சமையல்களில் கறிவேப்பிலை சேர்ப்பது வழக்கமாக வைத்துள்ளோம். பொதுவாக கறிவேப்பிலை நம்மில் அனைவரும் மணத்திற்காக சேர்க்கக்கூடிய ஒரு இலை என்று கருதுகிறோம். அதையும் தாண்டி ஏராளமான நன்மைகள் கறிவேப்பிலையில் இருக்கிறது. மிகவும் குறைந்த விலையில் கிடைக்கும் இந்த கறிவேப்பிலையின் நன்மைகள் சொல்லி அடங்காது. கறிவேப்பிலையில் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் சி, ஏ, பி, இ போன்ற சத்துக்களும் நிறைய விட்டமின்களும் காணப்படுகிறது. இந்த கறிவேப்பிலையானது உங்கள் இருதயத்தை சீராக வைக்க உதவுகிறது. மேலும் உங்கள் உடலில் உள்ள தொற்றுக்கு எதிராகவும் போராடுகிறது. உங்கள் தலைமுடி மற்றும் தோல் ஆகியவற்றின் தன்மையை மேம்படுத்துகிறது. இதில் அதிக அளவு இரும்புச்சத்து, ஃபோலிக் ஆசிட் நிறைந்து இருக்கிறது. இந்த ஃபோலிக் ஆசிட் என்பது முக்கியமாக உடலில் உள்ள இரும்புச்சத்தை ஈர்ப்பதற்கு மற்றும் கொண்டு சேர்ப்பதற்கு உதவியாக இருக்கிறது. கறிவேப்பிலையை உணவில் தினமும் எடுத்துக்கொண்டால் இரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் அடியோடு குறைந்துவிடும். கருவேப்பிலையில் பலவிதமான நன்மைகள் உள்ளன. சர்க்கரையின் அளவை இரத்தத்தில் சீராக வைத்திருக்க உதவுகிறது. ஆனால் இது செய்ய சில காலங்கள் எடுக்கும். சிறுவயதிலிருந்தே இது போன்ற இயற்கையான விஷயங்களை நாம் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை வியாதிகள் போன்ற பிரச்சனைகள் நமக்கு வரவே வராது.